Kadavul Arul TV நேயர்களுக்கு Astro KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வார பலன் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடமான கன்னியில் வந்து கேது பகவானும், எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் சுக்கிரனும், ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசுவில் சூரியன், செவ்வாய் மற்றும் புதன், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவானும் இந்த வாரத்தில் இருக்கா. இந்த வாரத்தில் எட்டாம் தேதி அன்னைக்கே புத பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போயிடுறார். சந்திர பகவான் அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியிலிருந்து எட்டாம் தேதி ஆரம்பிச்சு பதினாலாம் தேதி ராத்திரி சதய நட்சத்திரம் தாண்டி போறார். இதன் மூலியமாக அவர் விருச்சிக ராசியிலிருந்து கும்பராசிக்கு போறார், கும்பராசி வரலும் போறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாம் தேதி அன்னைக்கு துவாதசி, அதற்கு பிறகு ஒன்பதாம் தேதி அன்னைக்கு திரையோதசி, அதாவது பிரதோஷ காலம்னு சொல்லுவாள். இந்த துவாதசி அன்னைக்கு எட்டாம் தேதி அன்னைக்கு மகா பெரியவா ஜெயந்தின்னு போட்டிருக்கு. பத்தாம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா மார்கழி மூலம், அதாவது ஹனுமத் ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது மார்கழி மூலம், மார்கழி மாதம் மூல நட்சத்திரம் வந்து ஆஞ்சநேயனுடைய பிறந்த தினமாக கொண்டாடப்படுறது. அதனால ஹனுமத் ஜெயந்தி. இப்போ சனி பெயர்ச்சி எல்லாம் வேற ஆயிருக்கு. சனி பகவானை வந்து கட்டியவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆஞ்சநேய பெருமாள். அதனால ஆஞ்சநேய ஜெயந்தி ரொம்பவும் விசேஷம். பதினொன்றாம் தேதி அமாவாசை தினம். பதினாலாம் தேதி அப்படின்னு பார்க்கும்பொழுது போகி பண்டிகை. இந்த மாதத்தினுடைய இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தின் கடைசி நாள் அது போகி பண்டிகை. இந்த வாரம் பார்த்தாலேனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவா எனக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய கற்பா கற் அதாவது நிர்பந்தத்தில் இருந்தீர்களே ஆனால், கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலைக்கு வாங்கி கொடுங்க. ஏன்னா துவாதசியும் வருது எட்டாம் தேதி, அதனால் கோசாலைக்கு வாங்கி கொடுங்க. அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறோம். அதற்கு மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறைஞ்சதுன்னா தடங்கள் வராமல் இருக்கும் செய்யும் வேலைக்கு. சரி, இப்போ இந்த வாரம் எட்டு ஒன்றுலேருந்து பதினாலு ஒன்று வரை உண்டான நாட்களுக்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கு ஒரு ஒரு ராசியான்னு பார்க்கலாம். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிர பகவான் ராசிக்கு சமசப்தமத்தில் இருக்கார். ஏழாம் இடத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா உங்களுக்கு திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருந்தால் திருமண யோகம் நிச்சயமாக சித்திக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்துல, அதாவது பத்தாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு போயிட்டார், ரெண்டு மூணு வாரம் ஆயிடுத்து.
இப்போ வந்து பத்தாம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் போய் நிற்கிறார். கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடியது, தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அதனால் வந்து வேலைகள் தொழில் பண்ணுறவாளுக்கு அவளுடைய கீழ்த்தட்டு மக்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் தொழிலில் அபிவிருத்தி இருக்கும். புதிய பார்ட்னர் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெண் மூலியமாக, அதாவது எதிர்பாலினத்தவர் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். நண்பர்கள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கும். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய பாசிபிலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். வெளிநாட்டிலிருந்து அந்நிய செலாவணி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வாரம் இருக்குது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் இடத்துல போகிறதுனால வெளிநாட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறவா, மா மாஸ்டர்ஸ் டிகிரி எந்த மாதிரியான விஷயங்களுக்கு பண்ணியிருக்கிறவாளுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்தில் சற்று இரக்கம் வரக்கூடிய காலகட்டம். ஏன்னா அஞ்சாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். அவர் வந்து பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியவர். இருந்தாலும் உங்களுடைய விடாமுயற்சி ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடும். ஒரு சுமூகமான செயலில் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். ஒன்பதாம் தேதி, அதாவது எட்டாம் தேதி ஆரம்பித்து ஒன்பதாம் தேதி ராத்திரி ஒரு ஏழே முக்கால் மணி வரலும் சப்தமத்தில் இருக்கார். சுக்கிரனோட சம்பந்தத்தில் இருக்கார். மூணாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். நட்பு வட்டாரங்கள் மூலியமாக நல்ல ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது எட்டாம் இடம்னு சொல்லக்கூடியது, அதாவது தனுசு பரிவர்த்தனை யோகத்தில் குருவும் செவ்வாயும் இருக்கா. அது ஒரு பெரிய விசேஷம். எட்டு பன்னெண்டு அதீதமாக சுபப்பட்டு போகிறது. இதன் மூலியமாக என்ன அப்படின்னா வெளிநாட்டுக்கு ஷார்ட் ட்ரிப் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த சந்திரனும் வந்து எட்டாம் இடத்துல வரக்கூடிய காலகட்டம். நாலு கிரகங்கள் இருக்குது. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் நாலு கிரகங்களும் வந்து இந்த எட்டாம் இடத்துல இருக்குது. மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. சந்திராஷ்டம காலகட்டமாக இருக்குது. செவ்வாய் அஷ்டமத்தில் இருக்கிறது, சூரியன் அஷ்டமத்தில் இருக்கிறது, எல்லாமே மறைந்து நாலு கிரகங்கள் மறைந்து இருக்குது. இதன் மூலியமாக என்ன வரும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா நாலு கிரகங்கள் மறைந்திருக்கக்கூடிய மாச கிரகங்கள் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. பன்னெண்டாம் தேதி அதிகாலை, அதாவது கார்த்தால ஒரு ஒரு மணி வரலும் வந்து சந்திராஷ்டம காலமாக இருக்குது. புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம். இருந்தாலும் திடீர் பண வரவு உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். எப்போ அப்படின்னா பன்னெண்டாம் தேதி அதிகாலை ஒரு மணியிலிருந்து பதினாலாம் தேதி காலை ஒரு ரெண்டரை மூணு மணிக்கு வரலும் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கொடுப்பார். வெளிநாட்டுக்கு போகணுன்னு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். திடீர் பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம்.
புதிய வீடு மனை வாங்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. அட்லீஸ்ட் போய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துடுவீங்க. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானோட சேர்ந்து சந்திர பகவான் போகிறார். என்றைக்குன்னா பதினாலாம் தேதி கார்த்தாலிருந்து பதினாறாம் தேதி கார்த்தால ஒரு அஞ்சே முக்கால் வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் புனர்ப்பு யோகம்னு சொல்கிறது உங்களுடைய முயற்சிக்கு சிறு சிறு தடங்கள் உண்டாகும், இருந்தாலும் அது வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. புதிய ம முயற்சிகள் எல்லாமே வெற்றியில் வரும். அதுவும் கலைத்துறையில் இருக்கவா, சின்ன திரை பெரிய திரை கலைத்துறையில் இருக்கிறவா, அதை தவிர வந்து இந்த கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி வச்சுன்னு இருக்கவா, பால் பதனிடும் ஃபேக்ட்ரிஸ் வச்சுன்னு இருக்கவா, பால் பதனிடும் வியாபாரம் பண்ணுறவா, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றமும் மாற்றமும் மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலமாக இந்த வாரம் அமைகிறது.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.